வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு திருமணம். இக்கவிதை தலைப்பை எழுதியிருந்தவர் சசி. அவருடைய விருப்பத் தெரிவாக இக்கவிதை. பல நள்ளிரவுகளை தின்று பாதி பகலை பழிவாங்கி பாதங்கள் பயணிக்க ஆரம்பிக்கின்றது வாழ்வின் அடுத்த அத்தியாயத்துக்குள். இதய அறையில் அந்தரங்க ஆத்மாவின் அழகிய நினைவுகளை சுமந்து கொண்டு அழகாய் பயணம் தொடங்க அனைத்து திருமணமும் அவரவர் தேவைக்காக வடிவமைக்கப்பட்டு வாழ்க்கை சக்கரமாய் மாறி சுழறத் தொடங்குகின்றது. சிறகடிக்கும் ஆண் பெண்ணின் சிங்கார உறவுக்கு வடிவாய் வடிவமைக்கப்பட்டதே திருமண உறவு. நிறை குறைகள் அறிந்தும் இருமனம் கூடி இறுதி வரை கூட வரும் அதிசய பந்தம். ஒருவர் இன்பத்தில் இன்னொருவர் இதழ் புன்னகிப்பதும், ஒருவர் துன்பத்தில் மற்றொருவர் கண்கள் கலங்குவதுமே அழகான தாம்பத்தியம். உள்ளங்களுக்குள் திரையிட்டு ஒருவரை ஒருவர் மறைத்து கொண்டு உடலுக்கும் பொருளுக்கும் உறவை தேடும் மனங்கள் இன்னும் திருமணம் என்னும் நாடக அரங்கில் நடித்து கொண்டுதான் இருக்கின்றன. நன்றி. நான் உங்கள் Manalaaru Siva.